ஹாய், நம்ம தேசத்தினுடைய அந்த சிறுதானிய அரிசிகளில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. அதை நம்ம கவனிக்க தவறிட்டு உடல் சத்து குறைஞ்சிட்டுனா மல்டிவிட்டமின் டேப்லெட் எங்கே இருக்குது, சத்தூசி எங்கே இருக்குன்னு தேடி ஓடிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுடைய ஒரு எளிமையான ஒரு அற்புதமான ஒரு சிறுதானியம் சொல்ல போகிறேன். அது என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மெக்னீசியம் இருக்குது, இதில் பாஸ்பரஸ் இருக்குது, இதில் விட்டமின் B3 நிறைய நிறைஞ்சு இருக்குது, கால்சியம் இருக்குது, துத்தநாக சத்து இருக்குது. இதனால் இதயத்தை நல்லா பலப்படுத்தலாம், உடம்பினுடைய சோர்வுகள் மாறுறதுக்கு சப்போர்ட் பண்ணும், அதிகமான உடல் எடையை குறைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும், சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு ஆற்றலை கொடுக்கும். இதில் இந்த துத்தநாக சத்துனால எதிர்ப்பு சக்தியை நல்லா டெவலப் பண்ணும். மெக்னீசியம் இருக்கிற கர்ப்பிணி பெண்கள் இதை பயன்படுத்துறதுக்கு மிக வளர்கின்ற அந்த கருவிற்கும் தேவையான ஊட்டத்தை தரவல்லது. ஏன்னா எண்ணற்ற சத்துக்கள் நிறைந்த, அது இவ்வளோ சத்துக்கள் நிறைந்த உணவு சாப்பிடும்போது சிலருக்கு மலச்சிக்கல் ஏற்படும். ஆனால் நாம் சொல்கிற இந்த சாமை, இந்த சத்துக்கள் இவ்வளவு சத்துக்களோடு சேர்த்து நார்ச்சத்துக்களும் நிறைஞ்சு இருக்கிறதுனால மலச்சிக்கலில் இருந்து நமக்கு நிவர்த்தி அளிக்கின்ற அற்புதமான ஒரு தானியம் தான் சாமை. இதுபோல இயற்கையான சிறுதானியங்கள் எண்ணற்ற வழிகளில் எண்ணற்ற உடல் உறுப்புகளுக்கு தேவையான ஆரோக்கியத்தை அள்ளித் தருகின்றது. இதை சரியான விகிதத்தில், சரியான அளவில், சரியான முறைகளில் அருந்தும் நபர்களுக்கு பயன்படுத்திய ஒரு வாரத்திற்குள் மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அதனால தான் ஜேகே பாரம்பரியாவினுடைய தயாரிப்புகள் இவ்வகையான பாரம்பரியமான சிறுதானியங்கள், நவதானியங்களை அடிப்படையாக கொண்டு தயார் செய்யப்பட்டவை. நாம் தாராளமாக பயன்படுத்துவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். அன்புடன் doctor Sundar Paramarthalingam, JK Paramparya private limited. நன்றி.